ஓம் சாந்தி. ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். ரிவைஸ் இருபது மூன்று ரெண்டாயிரத்தி நான்கு, மதுபன். அவ்யக்த BAPDADA. தலைப்பு: இந்த ஆண்டு விசேஷமாக ஜீவன் முக்தி ஆண்டாக கொண்டாடுங்கள். ஒற்றுமை மற்றும் ஒருநிலைப்படுத்தும் சக்தியின் மூலம் தந்தையை வெளிப்படுத்துங்கள். இன்று அன்பு கடல் நாலாபுறங்களிலும் உள்ள அன்பான குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். தந்தைக்கும் குழந்தைகளின் மீது உள்ளபூர்வமான அன்பு இருக்கிறது. குழந்தைகளுக்கும் திலாராம் தந்தையின் மீது உள்ளபூர்வமான அன்பு இருக்கிறது. இந்த பரமாத்மா அன்பு, உள்ளபூர்வமான அன்பு தந்தை மற்றும் குழந்தைகள் மட்டுமே அறிவார்கள். பரமாத்மா அன்பிற்கு தகுதியானவர்கள் பிராமணாத்மாக்களாகிய நீங்கள்தான். பக்த ஆத்மாக்கள் பரமாத்மா அன்பிற்கு ஏங்கிக் கொண்டிருக்கின்றனர், அழைத்து கொண்டிருக்கின்றனர். பாக்கியவான் பிராமண ஆத்மாக்களாகிய நீங்கள் அந்த அன்பிற்கு பாத்திரமானவர்கள். குழந்தைகளுக்கு விசேஷ அன்பு ஏன் இருக்கிறது என்பதை BAPDADA அறிவார். ஏனெனில் இந்த நேரத்தில்தான் அனைத்து பொக்கிஷங்களுக்கும் எஜமானராகிய தந்தையின் மூலம் அனைத்து பொக்கிஷங்களும் கிடைக்கிறது. பொக்கிஷங்கள் இந்த ஒரு பிறவிக்கு மட்டுமல்ல, அநேக பிறவிகளுக்கு இது அழிவற்ற பொக்கிஷம், உங்கள் கூடவே இருக்கும். பிராமண ஆத்மாக்களாகிய நீங்கள் அனைவரும் உலகத்தினர் போன்று வெறும் கையுடன் செல்ல மாட்டீர்கள். மேலும் தந்தை கூறுகிறார், BAPDADA வின் ஆசை தீபம் எது? இந்த ஆண்டு சீசன் முடிவடைந்து விட்டது. BAPDADA கூறியிருந்தார், நீங்கள் அனைவரும் கூட சங்கல்பம் செய்திருந்தீர்கள், நினைவிருக்கிறதா? சிலர் அந்த சங்கல்பத்தை சங்கல்பம் வரை மட்டுமே நிறைவேற்றியிருக்கிறார்கள். சிலர் சங்கல்பத்தை பாதி நிறைவேற்றியிருக்கிறார்கள். சிலர் யோசிக்கின்றனர், ஆனால் அது யோசனை அளவில் இருக்கிறது. அந்த சங்கல்பம் என்ன? ஒன்றும் புதிய விஷயம் அல்ல, பழைய விஷயம். சுய மாற்றத்தின் மூலம் உலக மாற்றம்.
உலக விஷயம் விட்டுவிடுங்கள். ஆனால் BAPDADA சுய மாற்றத்தின் மூலம் பிராமண குடும்பத்தின் மாற்றம் இதை பார்க்க விரும்புகிறார். நான் அர்ஜுன், அர்ஜுன் என்றால் நம்பர் ஒன், வரிசை கிரமம் கிடையாது. முதல் நம்பராக நீங்கள் இரண்டாம் நம்பராக விரும்புகிறீர்களா அல்லது முதல் நம்பராக விரும்புகிறீர்களா? சில காரியங்களில் BAPDADA பார்த்தால் கேளிக்கைக்குரிய விஷயமாக இருக்கிறது. ஆக BAPDADA விடம் தாதிகளிடமிருந்து செய்தி வந்திருக்கிறது. ஏனெனில் சாக்காரத்தில் தாதிகள் இருக்கிறார்கள். BAPDADA விடம் சங்கல்பம் வந்தடைந்தது. என்ன சங்கல்பம் வந்தடைந்தது? இதில் எனக்கும் பெயர் வேறு ஏற்பட வேண்டும், நான் குறைந்தோனா என்ன, எனக்கு ஏன் பெயர் கிடைக்கவில்லை? தந்தை கூறுகின்றார், ஹே அர்ஜுன், என்ன அர்ஜுன் என்பதில் உன்னுடைய பெயர் ஏன் இல்லை? இருக்க வேண்டும் தானே, அல்லது இருக்கக்கூடாதா? இருக்க வேண்டும். எதிரில் மகாரதிகள் அமர்ந்திருக்கிறார்கள், இருக்க வேண்டும் அல்லவா? இருக்க வேண்டும் அல்லவா? ஆக பிரம்ம பாபா எது செய்து காண்பித்தாரோ யாரையும் பார்க்கவில்லை. இவர் செய்யவில்லை, அவர் செய்யவில்லை, பார்க்கவில்லை. முதலில் நான். இதில் நான் முன்பே கூறியிருந்தேன், அநேக விதமான ராயல் ரூபத்தில் நான் கூறியிருந்தேன் அல்லவா? அவை அனைத்தும் அழிந்துவிடும். ஆகவே தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, ஒவ்வொரு பிராமணனும் தனது மனதில் இதய சிம்மாசனத்தில் சதா தந்தையின் கொடி பறக்க வைக்க வேண்டும். இந்த கொடி பறக்க வைப்பதற்கு இரண்டு வார்த்தைகள் ஒவ்வொரு காரியத்திலும் கொண்டு வர வேண்டும். காரியத்தில் கொண்டு வர வேண்டும், சங்கல்பத்தில் அல்ல, புத்தியில் அல்ல, உள்ளத்தில், காரியத்தில், சம்பந்தத்தில், தொடர்பில் கொண்டு வர வேண்டும். கடினமான வார்த்தை அல்ல, பொதுவான வார்த்தையே அது ஒன்றுதான். பாருங்கள், அனைத்து சம்பந்தமும் தொடர்பில் தங்களுக்குள் ஒற்றுமை, அநேக சம்ஸ்காரம் இருந்தாலும் வேற்றுமையில் ஒற்றுமை. இரண்டாவது, எந்த சிரேஷ்ட சங்கல்பம் செய்தாலும் BAPDADA விற்கு மிகவும் பிடிக்கிறது. நீங்கள் சங்கல்பம் செய்யும் பொழுது BAPDADA அந்த பார்த்து அந்த சங்கல்பத்தை பார்த்து கேட்டு குஷி அடைகிறார். ஆஹா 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 குழந்தையே, ஆஹா சிரேஷ்ட சங்கல்பம். ஆனால் ஆனால் என்று வந்து விடுகிறது, அது வரக்கூடாது.
ஆகவே இதனை தந்தை மாற்றிக்கொள்ளுங்கள், சுய மாற்றம் செய்யுங்கள். ஆகையால் உறுதியான நிச்சயம் செய்யுங்கள். நான் தான் இருந்தேன், நான் தான் இருக்கிறேன், நான் தான் கூடவே இருப்பேன். சரிதானே? பக்காதானே? சுப சிந்தனை, சுப பாவனை வையுங்கள். மற்றும் உதவி செய்யும் பாவனை, கருணை உள்ளத்திற்கான பாவனை வெளிப்படுத்துங்கள். வரதானம், கடந்தவைகளை சிந்தனையில் கொண்டு வராமல் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய தீவிர முயற்சியாளராக. ஸ்லோகன், ஒவ்வொரு சங்கல்பமும் சிரேஷ்டமாகும் போது தனக்கும் உலகத்திற்கும் நன்மை ஏற்படும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் சேமிப்பின் போதை, சேமிப்பின் குஷி, அதை பற்றி தந்தை கூறுகிறார் பாருங்கள். இன்று அன்புக்கடல் நாலாபுறங்களிலும் உள்ள அன்பான குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். தனக்கும் குழந்தைகளின் மீது உள்ளபூர்வமான அன்பு இருக்கிறது. குழந்தைகளுக்கும் திலாராம் தந்தையின் மீது உள்ளபூர்வமான அன்பு இருக்கிறது. இந்த பரமாத்மா அன்பு, உள்ளபூர்வமான அன்பு தந்தை மற்றும் குழந்தைகள் மட்டுமே அறிவர். பரமாத்மா அன்பிற்கு தகுதியானவர்கள் பிராமண ஆத்மாக்களாகிய நீங்கள்தான். பக்த ஆத்மாக்கள் பரமாத்மா அன்பிற்கு ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள், அழைத்து கொண்டிருக்கிறார்கள். பாக்கியவான் பிராமண ஆத்மாக்களாகிய நீங்கள் அந்த அன்பிற்கு பாத்திரமானவர்கள். குழந்தைகளுக்கு விசேஷ அன்பு ஏன் இருக்கிறது என்பதை BAPDADA அறிவார். ஏனெனில் இந்த நேரத்தில் தான் அனைத்து பொக்கிஷங்களுக்கும் எஜமானராகிய தந்தையின் மூலம் அனைத்து பொக்கிஷங்களும் கிடைக்கிறது. பொக்கிஷங்கள் இந்த ஒரு பிறவிக்கு மட்டுமல்ல, அநேக பிறவிகளுக்கு இது அழிவற்ற பொக்கிஷம். உங்கள் கூடவே இருக்கும் பிராமண ஆத்மாக்களாகிய நீங்கள் அனைவரும் உலகத்தினர் போன்று வெறும் கையுடன் செல்ல மாட்டீர்கள். அனைத்து பொக்கிஷங்களும் கூடவே இருக்கும். எனவே இப்படிப்பட்ட அழிவற்ற பொக்கிஷங்களின் பிராப்திக்கான போதை இருக்கிறது தானே. மேலும் அனைத்து குழந்தைகளும் அழிவற்ற பொக்கிஷங்களை சேமித்திருக்கிறீர்கள் தானே. சேமிப்பின் போதை, சேமிப்பின் குஷி சதா இருக்கிறது. ஒவ்வொருவரின் முகத்திலும் பொக்கிஷங்களின் சேமிப்பின் ஜொலி ஏற்படுகிறது, ஜொலிப்பு. தந்தையின் மூலம் என்ன பொக்கிஷங்கள் பிராப்தியாக கிடைத்திருக்கிறது என்பதை அறிவீர்கள் தானே. தனது சேமிப்பு கணக்கை என்றாவது யோசித்து பார்த்திருக்கிறீர்களா? அனைத்து குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு பொக்கிஷத்தையும் தந்தை அளவற்று கொடுத்திருக்கிறார். சிலருக்கு குறைவாக, சிலருக்கு அதிகம் கொடுப்பது கிடையாது.
ஒவ்வொரு குழந்தையும் வற்றாத, கண்டமாகாத, அழிவற்ற பொக்கிஷங்களுக்கு எஜமானர்களாக இருக்கிறீர்கள். குழந்தை ஆவது என்றால் பொக்கிஷங்களுக்கு எஜமானர் ஆவதாகும். எனவே எவ்வளவு பொக்கிஷங்களை BAPDADA கொடுத்திருக்கிறார் என்பதை வெளிப்படுத்துங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. BAPDADA இன்றைய முரளியில் முக்திக்கான கதவு எப்போது திறக்கப்படும் என்பதை பற்றி ஆத்மாக்கள் கேட்கிறார்கள். அதற்கு அவர் சொல்லுகின்றார், பார்ப்போம். நிறைய பொக்கிஷங்களை நான் கொடுத்திருக்கிறேன். அனைத்தையும் விட அதில் முதல் பொக்கிஷம் ஞான செல்வம். ஆக அனைவருக்கும் ஞான செல்வம் கிடைத்திருக்கிறதா அல்லது அடைய வேண்டுமா? நல்லது. சேமிப்பாகவும் இருக்கிறதா அல்லது சிறிது சேமிப்பாகி இருக்கிறதா? சிறிது செலவாகிவிட்டதா? ஞான செல்வம் என்றால் புத்திசாலியாகி திரிகாலதரிசியாகி காரியம் செய்வதாகும். ஞானம் நிறைந்தவர்களாக ஆக வேண்டும். நிறைந்த ஞானம் மற்றும் மூன்று காலங்கள் ஞானத்தை புரிந்து கொண்டு ஞான செல்வத்தை காரியத்தில் பயன்படுத்த வேண்டும். இந்த ஞான பொக்கிஷத்தின் மூலம் நடைமுறை வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியத்தில் பயன்படுத்துவதன் மூலம், விதியின் மூலம் பயன்படுத்துவதால் வெற்றி கிடைக்கிறது. அநேக பந்தனங்களிலிருந்து முக்தி மற்றும் ஜீவன் முக்தி கிடைக்கிறது. அனுபவம் செய்கிறீர்களா? எல்லை அநேக எல்லைக்குட்பட்ட பந்தனங்களில் முக்தி கிடைத்து விடுகிறது. சங்கமயுக வாழ்க்கையில் வாழ்க்கை பந்தனமற்றதாக ஆகிவிடுகிறது. அறிவீர்கள் அல்லவா? எத்தனை பந்தனங்களிலிருந்து விடுபட்டு விட்டீர்கள்? எத்தனை விதமான ஐயோ ஐயோ என்பதிலிருந்து முக்தியாகிவிட்டீர்களா கேட்கிறார் பாபா. கனவிலும் கூட ஐயோ ஐயோ வந்து விட்டால் ஜீவன் முக்தி நிலையில் இல்லை. ஆஹா ஆஹா ஆஹா, இவ்வாறு இருக்கிறீர்களா? தாய்மார்கள் ஐயோ ஐயோ என்று கூறுவதில்லை தானே? இல்லை தானே? அப்பப்பொழுது வந்து விடுகிறதா? பாண்டவர்களுக்கு வந்து வருகிறதா? மனதில் கூறாவிட்டாலும் மனதில் சங்கல்பத்திலும் கூட ஏதாவது ஒரு விஷயத்தை ஐயோ என்று கூறினால் பறக்க முடியாது. ஐயோ என்றால் பந்தனம் மற்றும் பறப்பது. பறக்கும் கலை என்றால் ஜீவன் முக்தி, பந்தன் முக்தி. எனவே சோதனை செய்யுங்கள்.
ஏனெனில் பிராமண ஆத்மாக்கள் எதுவரை கர்ம பந்தனத்திலிருந்து விடுபடவில்லையோ, தங்கத்தினாலான பந்தனம் அல்லது வைரத்தினாலான பந்தனம் என்று கயிறு கட்டப்பட்டிருந்தால் அனைத்து ஆத்மாக்களுக்காகவும் முக்தியின் கதவு திறக்க முடியாது. நீங்கள் பந்தன் முக்த ஆவதன் மூலம் அனைத்து ஆத்மாக்களுக்கும் முக்திக்கான கதவு திறக்கப்பட்டுவிடும். எனவே கனவு திறப்பது கதவு திறப்பதற்கு அல்லது அனைத்து ஆத்மாக்களையும் துக்கத்திலிருந்து அசாந்தியிலிருந்து முக்தி கொடுக்கும் பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது. எனவே எனது பொறுப்பை நான் எந்த அளவிற்கு கடைபிடித்திருக்கிறேன் என்று சோதியுங்கள். நீங்கள் அனைவரும் BAPDADA வுடன் உலக மாற்றம் செய்வதற்கான காரியத்தில் ஒப்பந்தம் எடுத்திருக்கிறீர்கள். ஒப்பக்க ஒப்பந்தக்காரர்களாக இருக்கிறீர்கள், பொறுப்பாளர்களாக இருக்கிறீர்கள். தந்தை விரும்பினால் அனைத்தையும் செய்துவிட முடியும். ஆனால் தந்தைக்கு குழந்தைகளின் மீது அன்பு இருக்கிறது. ஆனால் தனியாக செய்ய விரும்பவில்லை. அவதாரம் எடுத்த உடனேயே குழந்தைகளாகிய உங்களையும் அவதரித்து விட்டார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை சத்தியதா மற்றும் பண்பாடு என்ற நாகரிகத்தை, அதாவது கலாச்சாரத்தை தாரணை செய்யுங்கள். பாடம்: ஞானத்தின் எந்த ஒரு விஷயத்தையும் அதிகாரத்தின் கூடவே சத்தியம் மற்றும் பண்பாட்டுடன் பேசுங்கள். சங்கோசத்துடன் அல்ல. பிரத்யட்சப்படுத்துவதற்கு முதலில் தன்னை பிரத்யட்சப்படுத்துங்கள். பயமற்றவர்களாக ஆக்குங்கள். சொற்பொழிவின் போது வார்த்தைகள் குறைவாக இருக்க வேண்டும். ஆனால் அவ்வளவு சக்திசாலியாக இருக்க வேண்டும். அதில் தந்தையின் அறிமுகம் மற்றும் அன்பு கலந்திருக்க வேண்டும். அந்த அன்பு காந்தம் போன்று ஆத்மாக்களை பரமாத்மாவின் பக்கம் ஈர்க்க வேண்டும். ஓம் சாந்தி.
சிவன் என்ற சொல்லில் பொருள் கோடி உண்டு, தீராத பிணி தீர்க்கும் திருநாமம் ஒன்றே. அன்பென்பதெல்லாம் அழகென்பதெல்லாம் அறிவென்பதெல்லாம் அருள் ஞான சிவமே. சிவன் என்ற சொல்லில் பொருள் கோடி உண்டு, பழம் வேண்டுமா ஞான பழம் வேண்டுமா, மெய்ஞான சிவஞான பழம் வேண்டுமா? பழம் வேண்டுமா ஞான பழம் வேண்டுமா, மெய்ஞான சிவஞான பழம் வேண்டுமா? குன்றாத குறையாத பொருள் வேண்டுமா, மங்காத மறவாத புகழ் வேண்டுமா? சிவன் என்ற சொல்லில் பொருள் கோடி உண்டு, தீராத பிணி தீர்க்கும் திருநாமம் ஒன்றே. சிவன் என்ற சொல்லில் பொருள் கோடி உண்டு. வரம் வேண்டுமா தெய்வ வரம் வேண்டுமா, வளமோடு நிதம் வாழ வரம் வேண்டுமா? வரம் வேண்டுமா தெய்வ வரம் வேண்டுமா, வளமோடு நிதம் வாழ வரம் வேண்டுமா? அழியாத இரவாத உயிர் வேண்டுமா, குலையாத நிலையான உடல் வேண்டுமா? சிவன் என்ற சொல்லில் பொருள் கோடி உண்டு, தீராத பிணி தீர்க்கும் திருநாமம் ஒன்றே. சிவன் என்ற சொல்லில் பொருள் கோடி உண்டு. குணம் வேண்டுமா தெய்வ குணம் வேண்டுமா, தேவர்கள் கொண்டாடும் குணம் வேண்டுமா? குணம் வேண்டுமா தெய்வ குணம் வேண்டுமா, தேவர்கள் கொண்டாடும் குணம் வேண்டுமா? மாறாத மயங்காத மனம் வேண்டுமா? தீராத ஆன்மீக சுகம் வேண்டுமா? சிவன் என்ற சொல்லில் பொருள் கோடி உண்டு. தீராத பிணி தீர்க்கும் திருநாமம் உண்டு. சிவன் என்ற சொல்லில் பொருள் கோடி உண்டு.